ஜெயஸ்ரீ ஓம் சக்தி ஹோம் கேர் என்ற நிறுவனம் காலத்தின் அன்றாட தேவை. இதை நிறுவியிருக்கிற நிர்வாக இயக்குனர் எழிலரசு, இயக்குனர் இளங்கதிர் இருவரும் காலத்தின் கட்டாயத்தை அறிந்தவர்கள். இந்த நிறுவனம் என்ன செய்கிறது என்றால், இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பத்திலும் கணவன் மனைவி இருவருமே பணிக்கு செல்வதனால் இல்லத்தை கவனிக்கவும், பிள்ளைகளை பொறுப்பேற்றுக் கொள்ளவும், முதியவர்களை பேணவும் ஆளில்லாத ஒரு தலைமுறை உருவாகி கொண்டிருக்கிறது. மேல்நாடுகளில் ஆட்கள் இல்லாமல் ரோபோக்களை பயன்படுத்தக்கூடிய வாழ்க்கை வந்து கொண்டிருக்கிறது. நம்மூரில் இன்னும் அவ்வளவு தேவை வரவில்லை. இன்னும் நல்ல பணியாளர்கள், தொண்டு செய்கிறவர்கள் நமக்கு கிடைக்கிறார்கள். அடித்தட்டு மக்கள் நிறைய பேர் நம்மிடம் வசதியாக இருக்கிறார்கள். எனவே உங்கள் இல்லத்துக்கு தேவையான பணியாளர்கள், சமையல் கலைஞர்கள், பிள்ளைகளை பார்த்து கொள்கிற தொண்டாளர்கள் எல்லோரையுமே உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறது இந்த ஹோம் கேர் நிறுவனம். இதை திறந்து வைக்கத்தான் என்னை அழைத்திருக்கிறார்கள். சிறப்பு விருந்தினராக நம்முடைய ஓய்வு பெற்ற டிஜிபி சேகர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உங்கள் தேவை இல்லாமல் சமூகம் இயங்காது.
நீங்கள் தினந்தோறும் தேவைப்படுகிறீர்கள், ஒவ்வொரு வீட்டுக்கும் தேவைப்படுகிறீர்கள். ஆங்கிலத்தில் சொல்வார்கள் டிமாண்ட் அண்ட் சப்ளை என்பார்கள். உங்கள் டிமாண்ட் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் இருக்கிறது, உங்கள் சப்ளை ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் நிகழ்கிறது. இந்த நிறுவனம் வளர வேண்டும், வாழ வேண்டும், உங்கள் தொண்டு தொடர வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். உறுதியாக சமூகம் அந்த நெருக்கடிக்கு தள்ளப்பட்டு விட்டது. தாயை பராமரிக்க கூடாது, தந்தையை பராமரிக்க கூடாது என்று எந்த மகனும் நினைப்பதில்லை, எந்த மகளும் நினைப்பதில்லை. காலம் அவர்களை அந்த கட்டாயத்திற்கு தள்ளுகிறது. தன்னை பார்த்து கொள்ளவும், தன் நிறுவனத்தை பார்த்து கொள்ளவும், தன்னுடைய பணிகளை பார்த்து கொள்ளவும் மனிதர்கள் நேரமில்லாமல் தவிக்கிற பொழுது தாய் தந்தையரும் பல இடங்களில் கைவிடப்படுகிறார்கள். அவர்களை பார்த்து கொள்வதும் இவர்கள் தேவை. மகன் செய்ய வேண்டியதையும் மகள் செய்ய வேண்டியதையும் இந்த ஜெய்ஸ்ரீ ஓம் சக்தி கேர் நிறுவனம் செய்கிறது. வாழ்த்துகிறேன்.
சார், விஜய் அவர்கள் வந்து கரூருக்கு போகணுமா வேண்டாமான்னு சொல்லி ஏகப்பட்ட ஆர்கியூமெண்ட் இருக்கு சார். உங்களுடைய கருத்து வந்து கரூர் சம்பவத்தை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
அவர்கள் கடக்க வேண்டிய தூரம் நிறைய இருப்பதனால் நானும் இந்த கேள்வியை கடந்து விட வேண்டும் என்று நினைக்கிறேன்.
சார், வேற்று மொழி படங்களுக்கு கிடைக்கிற ஆதரவு தமிழ் படங்களுக்கு ஏன் கிடைக்க மாட்டேங்குது சார்?
அப்படியெல்லாம் இல்லை.
இல்லை, இப்போ இட்லி
ஆதரவு என்பது நல்ல படம் சரியில்லாத படம் என்பதை பொறுத்துத்தான் ஆதரவே தவிர தமிழ் படம் பிறமொழி படம் என்று வேறுபாடு இருப்பதாக நினைக்கவில்லை. ரசிகனுக்கு பிடித்தால் பார்க்கிறான், மீண்டும் மீண்டும் வந்து பார்க்கிறான், குடும்பத்தோடு பார்க்கிறான். ரசிகனுக்கு பிடிக்கவில்லை என்றால் நிறுத்திக் கொள்கிறான். நல்ல படம் கெட்ட படம் அல்லது இந்த வார்த்தையை விட ரசிகனுக்கு பிடித்த படம் ரசிகனுக்கு பிடிக்காத படம் என்றுதான் நாம் பிரித்து கொள்ள வேண்டுமே தவிர பிறமொழி படம் தமிழ் மொழி படம் என்றெல்லாம் இல்லை. தக்காளி எங்கு விளைந்தால் என்ன, சரியான பதத்தில் இருந்தால் அது பெங்களூர் தக்காளியோ தர்மபுரி தக்காளியோ தேனி தக்காளியோ தேவையில்லை, ஆந்திரா தக்காளியோ. தக்காளி நன்றாக இருந்தால் ரசம் நன்றாகவே இருக்கும்.
இட்லிங்கிற படம் வந்து தமிழ் சார்ந்த படம், ஒரு பாரம்பரியத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. சேம் டைம் காந்தாரா வந்து ஒரு கான்ட்ராஸ்டாக ஒரு மல்டி லாங்குவேஜ் படம். அந்த படம் வந்து இப்போ தேட்டர் ஆக்கிரமிச்சிருக்கு. இப்போ தமிழ் சார்ந்த படத்துக்கு வந்து ஆதரவு கம்மியாக இருக்கு. இப்போ தமிழ் மக்கள் வந்து மாறிட்டாங்களா?
தமிழ் மக்கள் என்றும் மாறமாட்டார்கள். தமிழ் மக்கள் என்பவர்கள் சுத்தமான ரசனைக்கு தங்களை ஒப்படைத்துக் கொண்டவர்கள். வந்தாரையெல்லாம் வாழ வைக்க வேண்டும் என்பது அவர்களுக்கு விதியல்ல. வந்தவர்களில் நல்லவர்களை வாழ வைப்போம் என்பதுதான் தமிழர்களின் விதி. எனவே இந்த படங்களின் வெற்றி அல்லது தோல்வி என்பது ரசிகர்களின் மனநிலையை பொறுத்ததே தவிர படங்களின் நிலையை பொறுத்தது அல்ல.
சார், பாடல்கள்ல நிறைய தமிழ் வார்த்தைகள் யூஸ் பண்ண மாட்டாங்க. தமிழ் வார்த்தைகளே இல்லாம நிறைய ஒரு மாதிரி வேற அர்த்தங்கள்ல பாடல் கொண்டு போறாங்க. அதை பத்தி.
உங்கள் கேள்வியை நான் மாற்றி கேட்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். பாடல்களில் தமிழ் மொழியை பயன்படுத்துவதில்லை என்பது தப்பு. பிறமொழி பாடல்களுக்கு மத்தியில் தமிழும் கொஞ்சம் பயன்படுத்தப்படுகிறது என்பதுதான் உண்மை. பிறமொழி ஆங்கிலத்திற்கு மத்தியில், சமஸ்கிருதத்திற்கு மத்தியில் அல்லது ஓசைகளுக்கு மத்தியில், ஓசை இசை என்பது ஓசையாகிவிட்டது தம்பி. இது ஒரு மிகப்பெரிய விபத்து. அதனால் மொழி என்பது ஒலியாகிவிட்டது. இந்த ரெண்டும் மீறி வர வேண்டும், மாறி வர வேண்டும். இப்போது ஒரு செய்தி சொல்கிறேன். 25 ஆண்டுகளுக்கு முற்பட்ட படங்கள் மீண்டும் இப்போது மறு வெளியீடு காண்கின்றன. குஷி மறு வெளியீடு காணப்பட்டது. ரிதம் மறு வெளியீடு காணப்பட்டது. மனிதன் மறு வெளியீட்டுக்கு தயாராக இருப்பதாக எனக்கு செய்தி வருகிறது. இந்த மூன்று படங்களையும் பாருங்கள். Rhythm AR Rahman Vairamuthu, Kushi Deva Vairamuthu, Manithan Chandrabose Vairamuthu. இந்த படங்களெல்லாம் மறு வெளியீடு காண்பதற்கு நடிகர்களும் கதையும் வெற்றியும் மட்டும் காரணமல்ல, பாடல்கள் காரணம். பாடல் என்பது இப்போ தாழம்பூவை வைப்பாங்க பெட்டிக்குள்ள, பட்டுப்புடவைக்கு பக்கத்துல தாழம்பூவை வைப்பாங்க. தாழம்பூவின் நறுமணமும் அதன் மருத்துவ குணமும் பட்டுப்புடவையில் பூச்சிகள் சேராமல் பார்த்து கொள்ளும். நல்ல பாடல்கள் தாழம்பூ செய்கிற வேலையை செய்கின்றன. நல்ல பாடல்கள் ஒரு படத்தை துருப்பிடிக்க விடாமலும், ஒரு படத்தை பூச்சி அரிக்க விடாமலும், ஒரு படத்தில் பழைய பாசி பிடிக்காமலும் பார்த்து கொள்கின்றன. நல்ல பாடல்கள் வேண்டுமென்றால் பழைய பாடல்களை தேடுகிறார்கள். இன்றும் அப்படித்தான் நிலைமை இருக்கிறது. வெகு விரைவில் இது மாறும். என்ன என்னுடைய கருத்து, நான் உறுதியான கருத்தை சொல்லுகிறேன். படங்களில் குடும்பம் இல்லை.
குடும்பம் இல்லாமல் பாடல்கள் இல்லை. படங்களில் காதல் இல்லை, காதல் இல்லாமல் பாடல்கள் இல்லை. படங்களில் பெண்களுக்கு முக்கியத்துவம் இல்லை. பெண்களுக்கு முக்கியத்துவம் இல்லை என்றால் கதை சத்து இருக்காது. கதை சத்து இல்லை என்றால் பாட்டு சூழல் இருக்காது. பாட்டு சூழல் இல்லை என்றால் பாடலாசிரியனுக்கு வேலை இருக்காது. இசையமைப்பாளரோ ஒரு ஒலிப்பதிவாளரோ வரிகளை எழுதி கொண்டு அதை நிரப்பிவிட்டு போக முடிகிற சூழல் வந்து விடுகிறது. எனவே நல்ல கதை, நல்ல இசை, பெண்களை பற்றிய கதை, காதல் கதைகள் வாழ்வின் மர்மங்களையும் வாழ்வின் மேன்மைகளையும் மெல்லிய மதிப்பீடுகளையும் உயர்த்தி பிடிக்கிற கதைகள் வந்தால் பாட்டு மீண்டும் திரையுலகில் அரசாளும்.